அதெல்லாம் நடந்தா நான் vijay வாயில சக்கரை போடுறேங்க, இதுக்கே வந்து அவருக்கு ஆதரவு கொடுக்கலாமே. சினிமா செய்திகளை பாக்குறது இல்லைன்னு அவர் தன்னுடைய ரெட் ஜெயண்ட்டை பத்தி சொல்றாரோ அப்படின்னு நான்லாம் நினைச்சிட்டேன். இன்றைக்கு ஸ்ரீரங்கத்துல சனாதன வழக்கறிஞர்கள் அமைப்பு அவங்களுடைய முதன்மை நிர்வாகிகளுடைய கூட்டம் நடைபெற்றது. அதுல சனாதனி என்ற முறையிலும் சரி, சட்டம் படித்தவள் என்ற முறையிலும் சரி நானும் பங்கு பெற்றேன். இத நம்முடைய இந்து மக்கள் கட்சி அர்ஜுன் சம்பத் அவர்களும் குருமூர்த்தி அவர்களும் தான் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. அர்ஜுன் சம்பத் அவர்களும் குருமூர்த்தி அவர்களும் இதுக்கு முன்னாடி ஒரு கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணாங்க. ஒரு ஒரு கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணாங்க. அது நவம்பர் மூணாம் தேதி. அன்னைக்கு நவம்பர் மூணாம் தேதி நிறைய விஷயங்களை நாங்கள் பேசினோம். ஆனா அதுல கஸ்தூரி பேசாத ஒரு விஷயம்தான் மிகப்பெரிய செய்தி ஆயிடுச்சு. அதனால இன்னைக்கு மறுபடி அந்த விஷயங்களை ஆக்கப்பூர்வமாகவும் ஆஹ் சட்ட ரீதியாகவும் எப்படி அணுகுவது அப்படிங்கிற விஷயங்களை இன்னைக்கு நாங்க வந்து விவாதிச்சிருக்கோம். பொய் வழக்கு போட்டு பிராமணர்கள் ஏதாவது எதிர்த்து குரல் கொடுத்தாலே உடனே அவங்கள வந்து பொய் வழக்கு போடுவது, அவர்களுக்கு எதிரான பிரச்சாரத்தை முடுக்கி விடுவது, இன்னும் சொல்ல போனா சில பிராமணர்கள் என்று சொல்லிக்கொள்ளக்கூடிய இன துரோகிகளை அவர்கள் பக்கம் இழுத்து அவர்களை வைத்து பிரச்சாரத்தை முடுக்கி விடுவது, இப்படிப்பட்ட வேலைகளை எல்லாம் எப்படி எதிர்கொள்வது அப்படிங்கிறத சட்ட ரீதியா விவாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். விவாதம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
vijay வந்து நேற்று பேசியிருக்காரு, இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக இருநூறு தொகுதி ஜெயிக்காது, மைனஸ்ல போகும்ன்றாரு.
அதெல்லாம் நடந்தா நான் vijay வாயில சக்கரை போடுறேங்க, இதுக்கே வந்து அவருக்கு ஆதரவு கொடுக்கலாமே.
சரி, திருமாவளவன் கூட்டணி விட்டு வெளியே வருவாரா பேசிட்டு இருக்காங்க.
ஆ ஆ என்ன கேளுங்க.
அதாவது திருமாவளவன் வந்து கூட்டணி விட்டு வெளியே வருவார், ஒரு நிர்பந்தத்தின் காரணமாக தான் அந்த நேற்றைய நிகழ்ச்சியில் அவர் கலந்துக்கல அப்படின்னு சொல்லி vijay பேசியிருக்காரு.
எனக்கு திருமா அவர்கள் கூட்டணியை விட்டு வெளியே வருவாரான்னு தெரியல. ஏன்னு கேட்டா அவரே வந்து இன்னைக்கு ஒரு திமுக கூட்டணி எம்பியா இருக்கிறாரு. அதனால அவர்களுக்கு ரொம்ப நாள் ஹிஸ்டரி, ரொம்ப நாளா வாக்கப்பட்டு திமுக கூட்டணியிலேயே இருக்கிறாங்க விசிகே. அவங்க வெளியே வருவாங்களான்னு தெரியல. ஆனா ஆதவ அர்ஜுனா இருக்கணும், இல்லைன்னா திருமா இருக்கணும். விசிகேல ரெண்டு பேரும் இருக்க மாட்டாங்கிறது மட்டும் நல்லா தெரியுது.
சரி, இப்போ உதயநிதி வந்து தரக்குறைவா விமர்சனம் பண்ணியிருக்காரு, ஆதவ அர்ஜுனாவையே அநாகரிக வார்த்தையில பேசியிருக்காரு.
என்னன்னு எதுங்க? ஆஹ் இல்ல, உதயநிதி அவர்கள் ஆதவ அர்ஜுனாவை தரக்குறைவா விமர்சிச்சிருக்காரா?
ஆமா,
அதே போன்று சினிமா செய்திகளை தான் சினிமா
இல்ல இல்ல
பார்ப்பதில்லை அப்படின்னு சொல்லி ஒரு
பார்ப்பதில்லை அப்படின்னு
அது vijay பத்தி சொல்லியிருக்காரு.
சினிமால இருக்கிற ஆமா அவரை பத்தி சொல்லியிருக்காரு.
ஆமா, அவர் சினிமா செய்திகளை பாக்குறது இல்லைன்னு அவர் தன்னுடைய ரெட் ஜெயண்ட்டை பத்தி சொல்றாரோ அப்படின்னு நான்லாம் நினைச்சிட்டேன்.
ரெண்டு
ஆஹ் உதயநிதி அவர்களுக்கு தரைக்குறவா பேசுறதுங்கிறது ஒன்றும் புதுசு இல்லையே. அவர் இன்னைக்கு விஜய் சொல்லியிருக்காரு, ஆதவர்ஜுனாவை சொல்லியிருக்காரு, அதுக்கு முன்னாடி சனாதனத்தை சொன்னாரு, அதுக்கு முன்னாடி ரஜினிய சொன்னாரு. அவர் அடிக்கடி சொல்றது தானே, ரிப்பீட் அஃபெண்டர் அவர்.
Vijay அவர்கள் வந்து தற்போது இந்த அரசியல்ல வந்து அரசியல் எதிரியா திமுக சொல்லி இப்போ அவருக்கு போயிட்டு இருக்க பாதை சரியா இருக்கு அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்களா? அவருக்கு எடுத்துட்டு இருக்க முயற்சி எப்படி இருக்கு?
ஆக்சுவலி அது பெரிய ஜாக்பாட். ஏன்னா திமுகவுக்கு ஆப்போசிஷன் தமிழ்நாட்டுல உதயசூரியனுக்கு எதிர் ரெட்டை இலை தான் அப்படிங்கிறது தான் என்னைக்குமே அறுபது ஆண்டு காலமா ரெட்டை இலை உதயசூரியன் அப்படிங்கிறது தான் இருந்துச்சு. அதுல இன்னும் சின்னமே வாங்கல, என்ன சின்னம் எதிராக வரப்போகுதுன்னு கூட தெரியல. ஆஹ் விஜய முன்னிறுத்தி திமுக வந்து அதிமுக உடைய வீச்சையும் அவர்களுடைய உண்மையான முகத்தையும் மறைக்கிறாங்க. இது ஒரு வியாபார தந்திரம்.
அதே போன்று நேற்று அமைச்சர்கள் எல்லாமே விஜய் வந்து தற்கொலைன்னு சொல்லி இந்த வார்த்தையை பயன்படுத்தி சொல்லியிருக்காங்க. அது
சேகர் பாபு குறிப்பா சொல்லியிருக்காரு,
குறிப்பா வந்து அமைச்சர் சேகர் பாபு தற்கொலை அப்படின்னு சொல்லி
அவர் பேச்சுக்கெல்லாம் இது கிடையாது.
ஐயா, சேகர் பாபு அவர்களுடைய குட் புக்ஸ்ல கஸ்தூரி ஏற்கனவே இல்லை. என்னுடைய வரலாறு, சமீப கால வரலாறை பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு புரியும். அதனால அவரை பத்தின கேள்விக்கு நான் வந்து பதில் சொ கடந்து போறேன், பதில் சொல்றேன்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இன்னும் ஒரு மூணு மாசம் போகட்டுமே, சரியா சொல்லுவோமே. இப்போ வந்து கூர்ந்து நானும் கவனிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆஹ் ஒண்ணு மட்டும் தெரியுது, ஒரு கட்சி கூட்டணிக்கு எதிரா அனைத்து கட்சிகளும் தனித்தனியா போராடிக்கிட்டு இருக்காங்க. இப்ப அந்த அனைத்து கட்சிகளும் ஒரு குடைக்கு கீழே வந்தா மக்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஆஹ் எல்லா பிரச்சனைகளுக்குமே ஏதோ ஒரு இடத்துல ஆளுங்கட்சி காரணங்கிற மனநிலைக்கு வந்துட்டாங்க. ஆஹ் இந்த வெள்ளம் வந்துச்சு பாருங்க இந்த வருஷம். நான் வந்து இதை ஆதாரத்தோட சொல்றேன், என் வீட்டு ரோட்லயே நடக்குது. சமீபத்துல வந்த வெள்ளத்துல ஆஹ் நாலாயிரம் கோடிக்கு பைப்பு போட்டாங்க இல்லையா? அந்த நாலாயிரம் கோடி பைப்பு வேலை செய்யல. அதுக்கு பதிலா ஆனா அடுத்த நாளே தண்ணி எல்லாம் வடிஞ்சிருச்சு. அடடா, அடுத்த நாளே தண்ணி வடிஞ்சிருச்சு, அப்போ அவங்க திட்டம் தான் காரணமான்னு பார்த்தா அது இல்ல. மூளைக்கு மூளை, ரோட்டுக்கு ரோடு, ஜெட்ராடையும் மோட்டரையும் வச்சு எல்லா தண்ணியும் பம்ப் அடிச்சு விட்டாங்க. அப்ப அதை பேசாம நாலாயிரம் கோடிக்கு பம்பு மேஷினே வாங்கி போட்டுருக்கலாமேங்க. இந்த மாதிரிதான் இது. இது வந்து ஜனங்க எல்லாருக்குமே தெரியுது. நாங்க இருக்கிற ரோட்ல நான் மட்டும்தான் இருக்கேனா, அங்க ஆயிரம் பேர் இருக்கிறாங்க அந்த ஏரியாவுல. எல்லாருக்கும் தெரியுது, எல்லாருமே வெறுப்புல இருக்காங்க. அதை மீறி திமுக ஜெயிக்கணும்னா இன்னைக்கு எல்லாரும் தனித்தனியா இருக்காங்க பாருங்க, அப்போ திமுக ஜெயிப்பாங்க. அதனால அவங்க விஜய கொஞ்சம் அப்படி உசுப்பேத்தி விடுறது, இபிஎஸ் உசுப்பேத்தி விடுறது, அண்ணாமலை அவர்களை உசுப்பேத்தி விடுறது, இப்படி அப்படி பண்ணி டிவைட் அண்ட் ரூல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சீமான் அவர்கள் ஏற்கனவே சொல்லிட்டாரு, எங்கேயும் போக மாட்டேன், நான் தனியா நிப்பேன்னு. நான்லாம் வந்து எனக்கு வந்து நான் உள்ள போனப்போ முதல் ஆதரவு குரல் கொடுத்தது சீமான் ஐயா.
அண்ணன் சீமான் அவர்களுக்கு நான் வெளியே வந்து நான் நன்றி சொன்னேன். அந்த நன்றியோட வெளிப்பாடா சொல்றேன். அவர் என்னை திட்டுனாலும் பரவாயில்ல, எல்லாரும் சேர்ந்து மக்களுடைய ஒரே ஆசை திமுகவை வெளியேற்றணுங்கிறது. அதை பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய கொள்கையை பாருங்கன்னு நான்லாம் சொல்லுவேன்.
Thank you.